தரக்கூடிய அமைப்புகள்ல இருக்கணும். இங்க பாருங்க, சரி இவ்வளவு நேரம் நான் அது கொஞ்சம் பாசிட்டிவா சொன்னேன். வரவே கூடாதுங்க, மனசை கல்லாக்கிக்கிட்டு சரிப்போ நமக்கு ஷேர் மார்க்கெட் இல்லை அப்படின்னு யா எவர் ஒருவர் தப்பிக்கிறாரு, தப்பிக்கணும் அப்படின்னா ஆறு எட்டு தசாபுத்திகள் நடக்கிறவங்க, குறிப்பா மேஷ லக்னமாக இருந்து புதன் திசை நடக்கிறவங்க உள்ளே வரக்கூடாது, கண்டிப்பா பெரும் இழப்பை சந்திப்பாங்க. சரி, அதனை அடுத்து எட்டாம் பாவகாதிபதியாக வரக்கூடிய கிரகங்களுடைய திசைகள் வரக்கூடாது. குறிப்பாக கேந்திர திரிகோணங்களில் அட்டமாதிபதி அமர்ந்து தசை நடத்தக்கூடாது. இப்போ எட்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகுல இந்த மாதிரி ஆசையை காட்டும், உள்ள வந்து சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரி அமைப்பை காட்டும். இது எப்படின்னா ஒரு லட்ச ரூபா போட்டு பத்து லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்க வைக்கும். அப்புறம் இவன் என்ன பண்ணுவாங்கன்னா மூணு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா பத்து அஞ்சு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு பதினஞ்சு லட்சத்தை போட்டு மறுபடியும் அந்த பெரிய லாஸை சந்திப்பாங்க, மிகப்பெரிய லாஸை சந்திப்பாங்க. இதே மாதிரி ஒரு பத்து லட்ச ரூபா வச்சு பண்ண பண்ண பையன் ராகு திசையில ஒரு ஜாதகம், அதை நான் பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்றேன். கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபா வெளியிலாம் கடன் வாங்கி போட்ட பணத்தை எடுக்கணும் போட்ட பணத்தை எடுக்கணும்னு பத்து லட்ச ரூபா பாஞ்சு லட்ச ரூபா போட்டு அதை ஃபெயிலியர் ஆகி ஒன்றரை கோடி வரைக்கும் நஷ்டமான ஜாதகங்கள்லாம் நான் பார்த்திருக்கேன். அவங்க இப்போ ஊர்லேயே இல்லை. ராகு திசை நடக்குது. ராகு வந்து நார்த்தை குறிக்கக்கூடியவர், வட மொழிகளை குறிக்கக்கூடியவர். அந்த பையன் அங்கே ஓடி போய் ஒளிஞ்சிருக்கான், இப்போ ஹைட் ஆயிருக்கான். ஸோ கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு வயசு முப்பத்தி மூணு வயசு தான் இருக்கும் அந்த பையனுக்கு. அப்படி இதில் தோல்வி அடைந்து மறைந்து வாழக்கூடிய அமைப்புகளையும் ஷேர் மார்க்கெட் கொடுத்துரும். ரொம்ப கவனமாக இதை ஹேண்டில் பண்ணணும். அப்போ யார் பண்ணக்கூடாது? ஒருவேளை எட்டாம் அதிபதி திசை நடக்குது அப்படின்னா அட்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்கில் மாறால் அடிபடுவான், நல்ல மனையாளை வேறுபடுத்திடுவான், மூளையில் உறங்க வைப்பான், முழுதும் பட்டினி போட்டு வருத்திடுவான், கண்டோர் ஏசிடவும் கடையினில் ஒரு காசுக்கு கையேந்தி காத்து நிற்பான், பந்துஜன மேளமெல்லாம் கட்டுக்கொட்டு மேளங்களும் கனத்த சண்டையில் தாக்கி கொண்டுடுவான், ஒருவன் களத்தரத்தை உன்னத போகன் செய்வான், நட்ட பயிர் தீச்சுடுவான், நலமுள்ள சுகம் காட்டி மெத்த கெடுத்துடுவான். சார் நலமுள்ள சுகம் காட்டி, அதாவது அப்படி இப்படின்னு வர்ற மாதிரி காட்டி அதுக்கப்புறம் பெரிய ஒரு யானை மேலே ஏறி பாறை மேலே விழுந்த கதையா மிகப்பெரிய ஒரு இது. சின்ன நஷ்டமா இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு லட்சம் ரெண்டு லட்சமா எந்திரிச்சு வரத்துக்கு சௌரியமா இருக்கும். ஒரு பையன் பாருங்க, இப்பதான் ரீசெண்டாக ஐடியில் ஐம்பதாயிரம் ரூபாயே எதுலையோ போயிடுச்சு, கேம்லேயே எதுலையோ போயிடுச்சுன்னு சூசைட் பண்ணிக்கிட்டதா இப்போ கூட ரீசெண்டாக நியூஸ் வந்துச்சு. ஸோ அப்போ எந்த அளவிற்கு அவங்க தாங்க முடியும்னு கூட சொல்ல முடியாது இந்த காலத்தில். ஆகவே இது ஒரு விஷப்பரிச்சை கத்தியில் நடக்கிற மாதிரி தான். எல்லாருக்கும் ஷேர் மார்க்கெட் ஒத்துழைக்குமா கிடையாது. நிறைய அனலைஸ் இருக்கணும், நிறைய நாலேஜ் இருக்கணும், பொறுமை இருக்க வேண்டும், ரொம்ப ஸ்திரத்தன்மையாக இருக்கணும், ரொம்ப நாலேஜபிளாக இருக்கணும், அப்டேட்டடாக இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் இதில் சம்பாதிக்க முடியும். அதனால தான் அந்த புதனை நான் முன்னிறுத்தினேன். ஆகவே புதன் நடக்கிறவங்க நிச்சயமாக புதன் கேட்டகரி நல்லா இருக்கிறவங்க, புதனுடைய அம்சம் நல்லா இருக்கிறவங்க ஷேர் மார்க்கெட்டை பற்றி யோசிக்கிறதுக்கு முதல் படியாக அது இருக்கும் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு நிறைய தகவல்களை இந்த வாய வீடியோவின் வாயிலாக நான் தெரிவிக்கலான் இருக்கேன். தொடர்ந்து ஆதரவு தெரிவிங்கள். இத்தனை நாட்களாக ஆதரவு தெரிவித்த அத்தனை நன் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். நமது ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகலவிதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஆறு தடம்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.